உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களோடு ஏதாவது தெய்வத்தை பற்றிய தேவையான ஒரு பதிவுகளை சொல்லுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீட் ஃபார் அன் ஹவர். இப்ப வரப்போறது கோடை காலம் இல்லையா? கோடை காலத்திற்கு ஏற்றவாறு தெய்வங்களும் தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். ஆஹ் குளிர்காலத்தில் ஆஹ் பனிக்காலத்துல ஒரு விதமான பிரச்சனைகள்னா, கோடை காலத்துல மனித உடலுக்கு சில சவால்கள் இருக்கத்தானே இருக்கும். அப்ப அந்த சமயத்துல எப்படி வாழணும் அதை சொல்லி கொடுப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா, சமயத்தில் வந்து நம்மை காக்கும் சமயபுரத்து மகமாயி அப்படின்ற அந்த மாரியம்மன். அவளே நமக்கு வாழ்ந்தும் காட்டி கற்பித்தும் கொடுக்கின்றாள். இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ரூபாய் டாக்டர் ரொம்ப நாள் யாருன்னு பாத்தீங்கன்னா சமயபுரத்து மாரியம்மன் நான் நினைப்பேன். அதாவது சக்தி பீடங்கள் என்று அம்பிகையின் திரு அவயங்கள், அவளுடைய திரு உறுப்புக்கள் விழுந்த இடங்களை கொண்டாடுகின்றோம். தட்ச யாகத்தில் அம்பிகை தன்னை மாய்த்து கொண்டாள். அங்க அவங்க அப்பா கிட்ட அவளுக்கு அவமரியாதை. சிவபெருமான் அங்க போகாதன்னு சொல்றாரு. சிவனையும் அழையாமல் ஒரு யாகம். தட்சனின் யாகத்தில் முதல்ல போய் உரிமையா கேட்பேன், என் கணவருக்கும் எனக்கும் இருக்கிற மரியாதை ஏன் கொடுக்கலன்னு முதல் முதல்ல பெண்ணுக்கான உரிமையை கேட்டது யாருன்னா தாட்சாயினி. அவங்க அப்பா கிட்ட கொஞ்சம் அவமானம் அவளுக்கு. அப்ப அந்த பெயரே வலித்ததாம். இப்ப சிலருக்கு பொறுப்பு சுமையா இருக்கலாம், இல்ல வேலை சுமையா இருக்கலாம். ஆனா இந்த தாட்சாயணின்னு இருக்கிற அந்த பெயரே அவளுக்கு சுமையா இருந்துதான். அவளுக்கு சதிதேவின்ற பெயர் தான், ஆனா தட்சனின் மகள் தாட்சாயணி, தட்சனின் மகள் தாட்சாயணி. அந்த ஐடென்டிபிகேஷனை வேண்டான்னு நினைச்ச அம்பாள் அங்கு இருந்த யாக குண்டத்தில் விழுந்து தன்னை மாய்த்து கொண்டாள். இதை அறிந்த சிவபெருமான் கோபமுற்று வீரபத்திரரையும் காளியையும் கொண்டு யாகத்தை அழித்தார். அந்த இடத்துக்கு வந்து சதிதேவியின் உடலை தன்மேல் போட்டுக்கொண்டு ஒரு ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. இப்படியே சுவாமி ருத்ர தாண்டவம் ஆடிண்டே இருந்தா உலகம் என்னாகும்? ஆனந்த தாண்டவம் தில்லையில நடராஜர் ஆடுவார், அதை பார்த்துட்டே இருக்கலாம். இது ருத்ர தாண்டவம் ஆச்சே. அதனால திருமால் வந்து தன்னுடைய சக்கராயுதம் கொண்டு அம்பிகையின் உடல் பாகங்களை அந்த சுவாமி கையிலிருந்து ஒரு ஒரு இடத்தில் விழ செய்தார். அதுதான் சக்தி பீடங்கள். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. இதை பார்க்கும் பொழுது வேற விதமா யோசிக்கலாமா? நிறைய பேர் இங்க விஞ்ஞானம் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க இல்லையா? எட்டாவது ஒன்பதாம் கிளாஸ்ல வர ஒரு சின்ன விஷயம் நம்ம ஆன்மீகத்தோட எவ்வளவு பொருந்தி இருக்குன்னு பாருங்களேன். லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜின்னு ஒன்று உண்டு. Energy can be neither be created nor be destroyed அப்படின்ற ஒரு வரி உண்டு. அதாவது சக்தியை யாராலும் என்னால் உருவாக்க முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தில் அதை மடைமாற்றம் மாத்தி தான் கொடுக்க முடியும். இது சயின்ஸு, கண்டிப்பா நம்புவோம். அதுதான் இந்த சக்தி பீடங்கள். எப்படி அவளை அழிக்க முடியுமா? அம்பாள் அழிந்து விட்டாளா? இல்ல, அவள் வேறு வடிவம் தாங்கி நம்முடைய பாரதம், அதுவும் அகண்ட பாரதம். அது என்ன அகண்ட பாரதம்? இன்னைக்கு இருக்கிற பாரதம் தான் இப்பத்திய பாரதம். அகண்ட பாரதம்னா பாகிஸ்தான், நேபாள், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் சேர்ந்தது தானே நம்ம அகண்ட பாரதம். அப்படி அகண்ட பாரதம் முழுக்க அவளுடைய சக்தியானது விரிவடைந்திருக்கின்றது. அப்ப சக்தி அழிவற்றவள், அவள் நம்மை என்றும் ரட்சிக்கின்றாள். அதுல நிறைய கோயில்கள் கணக்குன்னு உண்டு. சில பேர் ஐம்பத்தி ஒண்ணுன்னுவாங்க, அறுபத்தி நாலு சக்தி பீடங்கள், நூத்தி எட்டு சக்தி பீடங்கள், இப்படி புராணங்கள் நிறைய செய்திகளை சொன்னாலும் அம்பாளுடைய நேத்திரம் கண் விழுந்த இடம் திரு கண்ணனூர்னு பேர். அவளுடைய கண்கள் விழுந்த இடம்தான் அந்த கண்ணனூர் தான் இன்று samayapuram. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. சமயம் அப்படின்னா என்ன? சைவ சமயம், வைணவ சமயம் இல்ல, சமயத்துல இருக்கிறது தான் நீரு. அப்படி சமயத்திற்கு நம்மை அருள் பாலிக்கும் தேவியாக யார் இருக்கின்றாள் என்றால் அம்பாளுக்கெல்லாம் மகமாயி மாரியம்மனுக்கெல்லாம் தலைமை பீடமாக இருக்கும் அந்த சமயபுரத்து மாரியம்மன். ஆஹ் முன்னாடியே சொன்ன மாதிரி அன்னைக்கெல்லாம் மருத்துவர்களுடைய கட்டணம் பத்து பைசா ஐம்பது பைசாலாம் இருந்திருக்கும். காலம் மாற மாற ஒரு ஒரு ரூபா இருந்திருக்கும். அஞ்சு ரூபா டாக்டர்ஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பத்து ரூபா டாக்டர் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா ஃபீஸ், அஞ்சாயிரம் ரூபா ஃபீஸ், இப்படிலாம் மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்களுடைய தொகை கட்டணம் அவர்களுடைய சேவைக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்கு. ஆனா ஒரே ஒரு மருத்துவச்சி ஒரு ரூபாய் அவளுக்கு முடிஞ்சு வச்சா போறோம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்க பாட்டி கூட அதை பண்ணிருப்பாங்க. ஏதாவது யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு ரூபாயை முடிஞ்சு இத சமயபுர தாத்தாக்கு வச்சுட்டு அந்த ஒரு ரூபாயில எல்லாத்தையும் அவ நம்மள காப்பாத்திடுவான்னு நம்பிக்கையோட ஒரு ரூபாய் தான் வைப்பாங்க. அம்பாள் நம்மளை காப்பாத்திடுவா. இந்த டாக்டரை விசிட்டே பண்ண வேண்டாம், நம்ம இடத்துக்கே அவ எப்ப வந்து நம்மள மருத்துவம் பாப்பானே தெரியாது. நம்ம இருந்த இடத்துல இருந்து அவளை வேண்டிக் கொண்டு ஒரு ரூபாய் வைத்தால் போதும். இன்னைக்கும் அதே ஒரு ரூபாய் தான். அப்படி மாறாமல் நமக்கு மருத்துவம் பார்க்கும் ஆகச் சிறந்த மருத்துவச்சி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமயபுரத்து மாரியம்மன்.
அவளை பார்த்தாலே என்ன ஒரு வைப்ரேஷன். நீங்க போய் பாருங்களேன், எவ்வளவு மக்கள், சாமானிய மக்கள், பெரிய பணக்காரர்களாகவோ செல்வந்தர்களாகவோ இருக்க மாட்டார்கள். குடும்பம் குடும்பமா காலில் செருப்பணியாமல் ஓடி வந்து அவளிடம் நாடி இன்றளவும் நம்பிக்கையோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். அம்பாள் இந்த மாரியம்மன் பச்சை பட்டினி இருக்கின்றாள். கோடையில எப்படி வாழணும் நான் கத்துக் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாசி மாதம் கடை ஞாயிறு, இந்த வருஷம் அது ஒன்பதாம் தேதி மார்ச், அப்ப இந்த பச்சை பட்டினி விரதம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இருபத்தெட்டு நாள் சுமாரா இருக்கும். நாலுல இருந்து அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இந்த சமயத்துல வரும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அம்பாள் குளிர்விப்பதற்காக பூச்சொரிதல்னு அம்பாள் மேல பூக்களை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஏன்? உலகத்தையே ஆளும் மாரியம்மன் நம்மை காப்பாற்றும் பொருட்டு பச்சை பட்டினி இருக்கின்றாள். அவளுக்கான என்ன நிவேத்தியத்தையும் அவ அன்னைக்கு இந்த இருபத்தெட்டு நாள் ஏத்துக்க மாட்டா. அப்ப அம்பாளுக்கு எதுதாங்க நைவேத்தியம்? தயிர் சாதம் கிடையாது, சாம்பார் சாதம், அன்னமே கிடையாது. இன்னைக்கு சில டாக்டர்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிற அந்த அன்னத்தை குறைச்சிக்கோங்கன்றாங்க இல்லையா? இதெல்லாம் வாழ்ந்து காட்டி விட்டாள் என்றோ அந்த சமயபுரத்து மாரியம்மன். இந்த சமயத்துல அவளுக்கு பெரும்பாலும் நீராகாரம் மட்டும்தான், பானகம், இளநீர் இது போன்ற நீராகாரம் மட்டும்தான் நைவேத்தியம். அப்ப இது எதை நமக்கு சொல்லுது? நிறைய தண்ணி குடிங்க, நிறைய லிக்விட் ஜூஸ், ஆஹ் இளநீர், பானகம், மோர் இதெல்லாம் நீங்க எடுத்துக்கணும். அப்ப கோடையில எப்படி இருக்கணும்? மாரியம்மனை பார்த்தா போதும், நம்மளும் நோய் நொடி இல்லாம இந்த கோடை காலத்தை கடந்து விடலாம். இப்படியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பூ பூச்சொரிதல்னு நடக்கும். மற்ற நாட்களில் சமயபுரத்து மாரியம்மன் நம்முடைய நலனுக்காக பச்சை பட்டினி இருக்கா. இப்ப இது குறிப்பா எதுக்கு? ஒரு ஒரு விரதங்கள் ஒரு ஒரு நோக்கு. சிலதெல்லாம் திருமண பாக்கியம், இப்ப சஷ்டியெல்லாம் குழந்தைக்காக. அது மாதிரி இந்த சமயபுரத்து பச்சை பட்டினி அம்பாள் இருக்கும் பொழுது நாமும் விரதம் இருப்பது எதற்காக தெரியுமா? பணம் வேணும்னா எங்கேயா போய் சம்பாதிச்சிடலாம். ஆரோக்கியம் வேணும்னா கடவுள் அருள் இல்லாம கிடைக்கவே கிடைக்காது. என்னதான் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்தாலுமே சரி, ஏதாவது ஒரு வியாதி சில சமயம் எதனால வந்ததுன்னே தெரியாது. அவங்க லைஃப் ஸ்டைல் அவ்வளவு ரொம்ப டிசிப்ளினா தானே இருப்பாங்க. அவங்களுக்கு எதுக்கு அந்த வியாதி, அவங்களுக்கு எதுக்கு அந்த பிரச்சனை அப்படின்னு கேட்போம். அப்ப என்னதான் ஆரோக்கியமாக இருப்பது அவசியம் என்றாலும் அந்த இடத்துல இறைவனுடைய அருள் வேண்டும். அதனால உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சவால் இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு அம்மா சரணாகதி என்று இந்த மாரியம்மனிடம் சரணாகதி அடைந்து பச்சை பட்டினி அவள் இருக்கும் பொழுது இயன்ற அளவு நீங்கள் இருக்கணும். அவ்வளவு நம்மளால இருபத்தெட்டு நாள் இருக்க முடியுமா? அப்படி இருந்துட்டா நாம யாரு?
நம்மால் முடியாதது தானே இறைவன் நிகழ்த்துவார். அப்ப எப்பெல்லாம் இருக்கணும்? அந்த நிறைவு ஒரு வாரம் இருக்கலாம். இல்ல எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும், அதாவது ஒன்பதாம் தேதி ஏப்ரல் வரைக்கும் போக போது இந்த பச்சை பட்டினி விரதம். அப்ப அந்த கடை பங்குனி மாதத்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், ஏற்கனவே ஒரு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் வரப்போற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாப்பிடாமல் இருக்கலாம். இதுல சில பேர் அசைவ உணவை எடுத்துக்கிறவங்க இருப்பீங்க இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை தான் பாத்தீங்கன்னா அந்த புலால்ன்ற அசைவ உணவை சேர்த்துப்போம். இது ஒரு சவால். எதெல்லாம் பிடிக்குதோ நல்லா சாப்பிடலாம், நல்லா வாழலாம். ஆனா ரொம்ப பிடிச்சதையும் தியாகம் பண்ண முடியணும், அதுதான் வைராகியம். அந்த வைராகியத்தை பெருக்கிக் கொள்ள இது போன்ற அற்புதமான விரதங்கள் நமக்கு கை கொடுக்கும். இந்த சமயத்துல அம்பாளை வேண்டி வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில் அப்படின்னு வாரத்துக்கு மூணு நாள் நாம் அம்பாளை நினைத்து உணவு உட்கொள்ளாமல், இல்ல அம்பாள் மாதிரியே நீராகாரத்தை மட்டும் நிறைய உட்கொண்டு இருந்தோம் என்றால், நான் சொல்றது யாருக்கு, ஆஹ் வயோதிகர்களுக்கோ ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிடுபவர்களுக்கோ கிடையாது. நான் சொல்றது அம்பாளுக்கு இருக்கணும். இப்ப ஆரோக்கியமாக இருப்பவர்கள் இதெல்லாம் பண்ணா என்னைக்குமே ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஏன்? விஞ்ஞான ரீதியாகவும் நாம் தூய்மை பெறுகின்றோம், அம்பாளின் அனுகிரகத்தாலும் நாம் ஆரோக்கியம் பெறுகின்றோம். அதனால முடிந்த அளவு வாரத்தில் மூன்று நாள், இல்லைன்னா வரப்போகும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு நாள் மட்டுமாவது அவள் நமக்காக பச்சை பட்டினி. அம்பாள் இருப்பது எதுக்கு? என்னுடைய குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு விரதம் இருக்கின்றாள். எப்படி நம்ம அம்மாலாம் இருப்பாங்களோ அது மாதிரி உலக அன்னையானவள் இருக்கின்றாள். அது போல நாமும் ஞாயிற்றுக்கிழமை முடிந்தால் வெள்ளி ஞாயிறு, இல்லையா இன்னும் முடியனா செவ்வாய் வெள்ளி ஞாயிறு அப்படின்னு வரப்போற ஒன்பது நான்கு வரைக்கும் நாமும் அம்பாளோடு சேர்ந்து அவளோடு விரதம் இருந்தோம் என்றால் நமக்காகவோ அல்லது நம்மை சார்ந்தவர்களுக்காகவோ அவர்களுடைய ஆரோக்கியம் கருதி மட்டும் இருக்க வேண்டிய விரதம் தான் சமயபுரத்து மாரியம்மனை நோக்கிய இந்த விரதம். இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஒரு ரூபாயை மஞ்ச துணியில கட்டி வீட்டுல சமயபுரத்து மாரியம்மன் போட்டோ இருந்தா வைங்க. இல்லையா வீட்டுல கண்டிப்பா ஒரு அம்பாளுடைய திருவுருவ படம் இருக்கும் இல்லையா? சமயபுரத்து மாரியம்மா இந்த நோன்பு உனக்காக விரதம் இருக்க போகின்றேன் என்று ஒரு ரூபாயை வைத்து உள்ளம் உருகி பிரார்த்தித்து ஆரோக்கியத்திற்காக மட்டும் இருக்க ஆரம்பியுங்கள். இந்த விரதத்தை நிறைவடைந்து முடிந்தால் இந்த இருபத்தெட்டு நாள்ல samayapuram போய் பார்க்கலாம். இல்லப்பா ரொம்ப கூட்டமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க இருந்தே விரதம் இருந்து அவளோடு ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த விரதத்தை நிறைவு செய்து எப்பொழுது வாய்ப்பு இருக்குமோ இந்த ஆண்டில் ஒரு முறை சென்று அந்த ஒரு ரூபாய் காணிக்கையை அவளிடம் செலுத்தி, அம்மா இந்த ஆரோக்கியமான வாழ்வு நீ கொடுத்தது என்று நன்றி சொல்லும் விதமாக கண்டிப்பாக அவள் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பாள். எந்த பிணியும் எந்த நோயும் இல்லாத வாழ்வு தானே ரொம்பவே நல்லதொரு வாழ்வு. மற்றதெல்லாம் சம்பாதிக்கலாம், ஆனா இதை சம்பாதிக்கவே முடியாது. இல்லை நல்லா சம்பாதிச்சு டாக்டர் நீங்க எதையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா அது ஒரு வாழ்க்கையா? இல்லையே. நிறைய செல்வமும் இருக்கணும், நிறைவான மனம், வயிறு இதெல்லாம் இருக்கணும். அதனால இந்த பட்டினி என்பது மறுபடியும் ஆங்கிலத்துல ஒரு டீடாக்சிஃபிகேஷன், நம்முடைய நச்சுத்தன்மையை குறைக்கும் ஆற்றல் உடையது. அதனால உலகத்தின் நிரந்தர ஆற்றல் மிக்க அந்த மருத்துவச்சியாம் சமயபுரத்து மாரியம்மனை வணங்கி இந்த ஒரு விரதத்தை நாம் இருப்போம், ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள், ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.